சமயம் நேயர்களுக்கு வணக்கம். திமுக அரசு பொறுத்த வரைக்கும் அவங்க வாக்குறுதிகளாக கொடுத்த எதையுமே நிறைவேற்றாம இருந்துட்டு இருக்கிறாங்க. வாக்குறுதிகளை நிறைவேற்றாத அரசுன்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் கடுமையான விமர்சனங்களை எல்லாம் முன் வச்சுட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே துப்புரவு பணியாளர்கள் அவங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்து பெரிய அளவுல தமிழகம் முழுவதும் பேசும் பொருளாக இருந்தது. அவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை தமிழக அரசு 4 ஆண்டு காலங்கள்ல நிறைவேற்றல அப்படின்றதுதான் அவங்களுடைய பெரிய குற்றச்சாட்டாக இருந்தது. அது மட்டும் இல்லாம சில கோரிக்கைகளையும் முன் வச்சாங்க. அந்த வரிசையில தற்போது சத்துணவு அமைப்பாளர்களும் வந்து அவங்களுடைய போராட்டத்தை வந்து நடத்தி இருக்கிறாங்க. காலமுறை ஊதியம் மற்றும் ஓய்வூதியம் இரண்டுமே எங்களுக்கு வேணும்னு சொல்லி கோரிக்கைகளை முன்வைத்து எழிலகம், சென்னை எழிலகத்துல வந்து கடந்த 2 நாட்களாக அவங்க காத்திருப்பு போராட்டத்தை வந்து நடத்தியிருக்கிறாங்க. அந்த வகையில 28ஆம் தேதி, ஆகஸ்ட் 28ஆம் தேதி இந்த போராட்டமானது நடந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள்ல பணியாற்றிட்டு வரக்கூடிய சத்துணவு அமைப்பாளர்களுக்கு காலமுறை ஓய்வூதியத்திற்கு அவங்களை மாற்ற வேண்டும் அப்படின்னும் அவங்களுடைய ஓய்வூதியத்தையும் வந்து கொடுக்கணும்னு சொல்லி அவங்களுடைய வாழ்வாதார கோரிக்கையை வந்து வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில இந்த கோரிக்கைகள் எல்லாம் முன் வச்சு பல ஆண்டுகளாக சத்துணவு அமைப்பாளர்களினுடைய சங்கம் வந்து போராட்டம் நடத்திட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த வகையில கடந்த 2021 தேர்தலப்பம் திமுக அரசு இந்த கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றுவோம்னு சொல்லி அவங்களுடைய வாக்குறுதிகள்ல கொடுத்திருந்திருக்கிறாங்க. அந்த வகையில இப்போ துப்புரவு பணியாளர்களினுடைய கோரிக்கைகளை வந்து நிறைவேற்ற கோரி பத்திரிகையாளர்கள் எல்லாம் வந்து கேள்வி எழுப்பின போது கூட சேகர் பாபு அவர்கள் நாங்க அந்த மாதிரியான வாக்குறுதிகள் எல்லாம் கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி பார்க்கும் பொழுது சத்துணவு அமைப்பாளர்களுடைய வாக்குறுதிகளை வந்து அவங்க கொடுத்திருக்காங்களா இல்லையான்னு பார்க்கும் பொழுது அவங்க கண்டிப்பா கொடுத்திருக்கிறாங்க. அந்த வகையில 2021 தேர்தல் திமுக அரசினுடைய வாக்குறுதி எண் 313ல இவங்களுடைய கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றுவோம்னு சொல்லி வாக்குறுதிகள் கொடுத்திருக்கிறாங்க. காலமுறை ஊதியம், ஓய்வூதியம், பணிக்கொடை மற்றும் காலி இடங்கள்ல பணியை வந்து நிரப்புதல் அப்படின்ற மாதிரி பல விதமான கோரிக்கைகளை வந்து நாங்க நிறைவேற்றுவோம்னு சொல்லி வாக்குறுதிகளை வந்து கொடுத்திருக்கிறாங்க. அரசு பள்ளிகள்ல பணியாற்றிட்டு வரக்கூடிய அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் சத்துணவு ஊழியர்களினுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவோம்னு சொல்லி வாக்குறுதியை வந்து கொடுத்திருக்கிறாங்க திமுக அரசு. ஆனா ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 4.5 ஆண்டுகள் ஆகியுமே இப்ப வரைக்கும் இந்த வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றாம சத்துணவு ஊழியர்களை வஞ்சிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில சத்துணவு ஊழியர்களினுடைய கோரிக்கைகளை எதையுமே கிட்டத்தட்ட 4.5 ஆண்டுகளாக ஆட்சிக்கு வந்துமே நிறைவேற்றாம திமுக அரசு தட்டி கழிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதுதான் வந்து வெளிப்படையாக தெரியுது. அந்த வகையில வெவ்வேறு மாவட்டங்கள்ல சத்துணவு அமைப்பாளர்கள் அவங்களுடைய போராட்டங்களை முன்னெடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ தற்போது ஆகஸ்ட் 28ஆம் தேதி 2 நாட்களாக எழிலகத்துல வந்து கிட்டத்தட்ட 2 நாட்களாக காத்திருப்பு போராட்டத்தை வந்து நடத்தியிருக்காங்க. Tamil Nadu noon meals employee association, அதாவது சத்துணவு அமைப்பாளர்களினுடைய தமிழ்நாட்டு சங்கம் வந்து போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்கிறாங்க. அதுல அவங்க என்ன மாதிரியான கோரிக்கைகளை முன் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஏற்கனவே தமிழ்நாடு அரசு சிறப்பு கால ஊதிய திட்டத்தை வந்து வழங்கிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து காலமுறை ஊதியமாக வந்து மாத்தணும் அப்படின்றத வந்து கோரிக்கையாக முன் வச்சிருக்கிறாங்க.
ஓய்வூதியம் வந்து கொடுக்கணும். அந்த வகையில சத்துணவு அமைப்பாளர்களுக்கு 5 லட்சம் ரூபாய் ஓய்வூதியமாகவும், அதே மாதிரி சமையலர்களுக்கும் சமையல் உதவியாளர்களுக்கும் கிட்டத்தட்ட 3 லட்சம் ரூபாய் வந்து ஓய்வூதியமாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. காலி இடங்கள் நிறைய இருப்பதாகவும் அந்த காலி இடங்கள் இருக்கிற காரணத்தினால ஏற்கனவே பணியாற்றி இருக்கக்கூடிய சத்துணவு அமைப்பாளர்களுக்கும் சமையலர்களுக்கும் அதிகமான வேலை இருக்கு, வேலை சுமை வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதன் காரணமாக காலி இடங்களாக இருக்கக்கூடிய 63,000 இடங்கள்லையும் பணி நியமனம் வந்து செய்யணும்னு சொல்லி கோரிக்கைகளை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. சோ இதெல்லாம் செய்யறதன் மூலமாக சத்துணவு அமைப்பாளர்களினுடைய வாழ்வாதாரம் மேம்படும் அப்படின்ற மாதிரி குறிப்பிடப்பட்டிருக்கு. சத்துணவு பணியாளர்கள் நடத்திய எழிலகத்துல நடத்திய அந்த போராட்டத்துல கலந்து கொண்ட CITU-வினுடைய துணை பொதுச் செயலாளர் எஸ் கண்ணன் அவர்கள் பேசிய போது பல கேள்விகளை தமிழக அரசை நோக்கி வந்து எழுப்பியிருக்கிறாரு. அந்த வகையில சட்டமன்ற உறுப்பினராக ஒருவர் பணியாற்றிட்டு இருக்கிறாரு அப்படின்னா கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் பணியாற்றுவதற்கே 35,000 ஓய்வூதியமாக கொடுக்கும் பொழுது 30 ஆண்டுகள் பணியாற்றிய ஒரு சத்துணவு அமைப்பாளருக்கு 2000 ரூபாய் தர்றது நியாயமா? ஒரு 9,000 கூட தமிழக அரசால கொடுக்க முடியாதா அப்படின்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தனியார் நிறுவனத்துல பணியாற்றிட்டு இருக்கக்கூடிய ஒருவருக்கு 11 ஆண்டுகள் வேலை செஞ்சிருந்தாரு அப்படின்னா அவருக்கு பணிக்கொடையாக 8 லட்சம் ரூபாய் பெற்று தந்தோம். அதே மாதிரி இப்போ தமிழக அரசின் கீழே சத்துணவு அமைப்பாளராக கிட்டத்தட்ட 35 ஆண்டுகள் பணியாற்றிட்டு இருக்கக்கூடிய ஒருவருக்கு உங்களால ஒரு 5 லட்சம் ரூபாய் கூட தர முடியாதா? தமிழக அரசுனால 5 லட்சம் கூட தர முடியாதா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருக்கிறாரு. அதே மாதிரி ஒரு சமையல்காரர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு 3 லட்சம் ரூபாய் கூட தர முடியாதுன்னா இது எந்த மாதிரியான அரசு? நீங்க கொடுத்த வாக்குறுதியை எந்த ஒரு காலதாமதமும் இல்லாம பேச்சுவார்த்தையின் அடிப்படையில விரைந்து செயல்படுத்துங்க அப்படின்னு சொல்லி அவருமே தன்னுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிருக்கிறாரு அந்த போராட்ட களத்துல. அது மட்டும் இல்லாம போராட்ட களத்துல செய்தியாளர்கள் கிட்ட பேசிய தமிழ்நாடு சத்துணவு அமைப்பாளர்களினுடைய சங்கத்தினுடைய தலைவர் ஜெசி அவர்கள் வந்து பேசும் பொழுது பல விஷயங்களை வந்து அம்பலப்படுத்தி பேசியிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பள்ளி மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்கள் சத்துணவு உணவு இல்லாம அவங்க பாதிக்கப்பட்டுறக்கூடாது, கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக மட்டுமே மாவட்ட பொறுப்பாளர்கள் மட்டுமே இந்த போராட்டத்துல வந்து கலந்து கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் உணர்ந்து அரசு எங்களினுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். அரசு எங்களுக்கிட்ட பாரபட்சம் காட்டுது, சத்துணவு அமைப்பாளர்கள் மேல பாரபட்சம் காட்டுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் வந்து முன் வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தனியார் கிட்ட வந்து அரசு வந்து பல விஷயங்களை வந்து ஒப்படைக்கிறாங்க. குறிப்பா இப்ப காலை உணவு திட்டத்தை வந்து கொடுத்திருக்காங்க, அது தனியார் மையத்துக்கிட்ட இருக்கு. ஆனா எல்லா கட்டமைப்பு வசதிகளையும் கொண்ட சத்துணவு அமைப்பாளர்கள் கிட்டதான் வந்து அந்த கட்டமைப்பையுமே வந்து நீங்க கொடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி அரசினுடைய தனியார் கிட்ட இருக்க கொடுத்திருக்கக்கூடிய பல விஷயங்களை வந்து அவங்களுடைய பேச்சு வந்து அம்பலப்படுத்தியிருக்கு அப்படின்றது வெளிப்படையாக தெரியுது. அது மட்டும் இல்லாம இந்த காலை உணவு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசு புதிதாக கொண்டு வந்த இந்த காலை உணவு திட்டம் தனியார் கிட்ட இருந்துதான் வந்து இது வந்து அமல்படுத்தப்பட்டு இருக்கு அப்படின்றதுதான் ஒரு வெளிப்படையான உண்மையான ஒரு விஷயமா இருக்கு. சமத்துவம் மற்றும் மக்களுக்கான அரசுன்னு சொல்லக்கூடிய திமுக அரசு ஒரு தனியார் கிட்ட தனியார் மய அரசாக செயல்பட்டு இருக்கு அப்படின்றதுதான் வந்து இதன் மூலமாக தெரிய வருது. தமிழ்நாடு பள்ளியில எந்த ஒரு உள்கட்டமைப்புகளையும் சரி செய்யாம ஏற்கனவே இருக்கக்கூடிய திட்டங்களையும் நசுக்கக்கூடிய வேலைகளை தான் வந்து திராவிட மாடல் அரசு செஞ்சுட்டு இருக்குன்னு சொல்லி பல விதமான குற்றச்சாட்டுகளானது வெளிவந்துட்டு இருக்கு. ஏற்கனவே துப்புரவு பணியாளர்களுடைய கோரிக்கையிலுமே அவங்க வந்து தனியாருக்கு தான் வந்து கொடுக்குறாங்க அப்படின்றதுதான் ஒரு பெரிய அளவுல பேசும் பொருளாக இருந்தது. நிறைய பேரால எதிர்க்கப்பட்ட ஒரு விஷயமாகவும் இருந்தது. அதே மாதிரி உணவு, பள்ளியில உணவு அளிக்கக்கூடிய அந்த ஒரு திட்டத்திலையுமே வந்து காலை உணவை தனியாருக்கு கொடுத்திருக்கிறாங்க அப்படின்றதுமே இப்போ அம்பலமாக இருக்கு. இந்த போராட்டங்களின் விளைவாக குறிப்பா தமிழக அரசு, திமுக அரசு சமூக நீதி அரசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா எல்லா வகையிலுமே வந்து தனியார் மயமாக்கக்கூடிய ஒரு வேலையை வந்து குறிப்பா கல்வி நிறுவனங்களை தனியார் மயமாக்கக்கூடிய ஒரு வேலையை வந்து அரசு செய்யறாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வியானது எழுந்து வந்திருக்கு. ஏன்னா அரசு பள்ளியினுடைய ஆசிரியர்களுமே அவங்களுடைய பணி நிரந்தரமாகட்டும், ஓய்வூதியமாகட்டும், இப்படி பல கோரிக்கைகளை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. இவங்க கொடுத்த வாக்குறுதிகளை தான் வந்து அவங்களுமே வந்து போராட்டமாக வச்சு அவங்களுடைய கோரிக்கைகளை முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ சத்துணவு அமைப்பாளர்களினுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய வேலைகளுக்குமே பல கோரிக்கைகளை வந்து முன் வச்சு அவங்க போராட்டத்தை வந்து நடத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது சமூக நீதி அப்படின்னு சொல்லக்கூடிய அரசு பல வகையில தனியார் மயமாக்கக்கூடிய வேலைகளை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. கல்வியிலுமே வந்து தனியார் மயமாக்குது அப்படின்றதுதான் வந்து இந்த ஒரு பிரச்சனைகள் மூலமாக தெரிய வருது. அரசு பள்ளியில அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடியவர்களுடைய கோரிக்கையே வந்து நிறைவேற்றாமல் அரசு வந்து தட்டி கழிக்குது அப்படின்றதுதான் பல பேரினுடைய குற்றச்சாட்டாக இருந்துட்டு இருக்கு. இப்ப என்ன வகைகள்லாம் வந்து இப்ப இவங்களுடைய கோரிக்கைகளுக்கு என்னதான் தீர்வு அப்படின்ற ஒரு கேள்விதான் வந்து இறுதியாக வந்து நிக்குது. அந்த வகையில அவங்க ஏற்கனவே முன்னெடுத்திருக்கக்கூடிய போராட்டத்தை இன்னும் வலுப்பெற வகையில இப்போ இவங்களுடைய போராட்டங்களுக்கு, இவங்களுடைய கோரிக்கைகளுக்கு என்ன தீர்வு அப்படின்றதுதான் இறுதியாக இருக்கக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு. அதுக்கு ஏற்கனவே அவங்க செய்யக்கூடிய இந்த போராட்டத்தை மீண்டும் வலிமையோடு செய்யணும் அப்படின்றதுதான் வந்து ஒரே தீர்வா இருக்கு. மாணவர்களினுடைய ஏற்கனவே வந்து ஆசிரியர்களும் வந்து போராட்டத்துல இருந்துட்டு இருக்காங்க, சத்துணவு பணியாளர்களும் போராட்டத்துல இருந்துட்டு இருக்காங்க. கல்வி நிறுவனங்கள்ல பணிபுரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய இருவருமே அவங்களுடைய போராட்டங்களை வலிமையான முறையில மீண்டும் தொடர்ச்சியாக நடத்துவதன் மூலமாகவே திமுக அரசுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்து அரசை அவங்களுடைய கோரிக்கைகளை, அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியும். அது மட்டுமே வந்து இதுக்கான ஒரு தீர்வா இருக்கு. ஸோ அரசு ஊழியர்கள் எல்லாருமே, பணியாளர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஒன்று திரண்டு போராட்டத்தை இன்னும் வலிமையாக நடத்துவதன் மூலமாக மட்டுமே இந்த கோரிக்கைகளுக்கான தீர்வு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பத்தி உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத பத்தி கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க. ஏற்கனவே துப்புரவு பணியாளர்களுடைய போராட்டம், அதற்கு முன்கூட்டியே சத்துணவு அமைப்பாளர்கள் வந்து சில சில மாவட்டங்கள்ல வந்து போராட்டங்கள் நடத்திட்டு இருந்தாங்க. இப்போ சென்னையில வந்து எழிலகத்துல நடத்தி இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி அரசு துறையில பணியாற்றிட்டு வரக்கூடிய ஊழியர்களினுடைய கோரிக்கைகளை அரசு தட்டி கழிப்பதற்கான காரணம் என்ன? குறிப்பா இந்த மாதிரியான விளிம்பு நிலையில இருந்து செயல்படக்கூடிய ஊழியர்களினுடைய வாழ்வாதாரத்தை வஞ்சிக்க வேண்டிய அவசியம் என்ன? துப்புரவு பணியாளர்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கட்டும், சத்துணவு அமைப்பாளர்கள், சமையலர்களினுடைய வாழ்வாதாரம் இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஒரு குறைந்த ஊதியத்துல ஒரு பணியாற்றி இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருக்காங்க. அவங்களுடைய வாழ்வியலை வந்து ஒரு மேம்படுத்தக்கூடிய வகையில கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. அதை கூட அரசு செய்யாமல் அதை அலட்சியப்படுத்துவதற்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.